இன்றைக்கி இட்லி Bombay சட்னி. Bombay சட்னிக்கு வந்து அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் பெருசு பெருசாக இருந்தால் 5 சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் நான் 7 போட்டிருக்கேன். இது வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன சின்னதாக 3 வெங்காயம், சின்ன சின்னதாக 3 தக்காளி. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, தண்ணி விட்டு இது எல்லாத்தையும் தனித்தனியாக நைஸாக அரைச்சி ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஈஸியான ரெசிபி, இவ்வளோதான். இந்த எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் தண்ணி விட்டு எந்த அளவுக்கு வேணுமோ, இது வந்து நல்ல தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். ஏன்னா சூடு ஏற ஏற வந்து அடுப்பில் கொதிக்க வைக்கும்போது வந்து கட்டியாயிடும். ஏன்னா பருப்பு கடலை மாவெல்லாம், கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கட்டியாகிடும். அதனால் நான் வந்து இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன். அதாவது பெரிய சொம்பில் 2 சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. சூடு ஏறினதும் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது என்ன பண்ணணும், இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். சூடு ஏற ஏற கிளறி விட்டுட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். அப்படி கிளறலை அப்படின்னா அடி பிடிச்சிக்கும். இது குழம்பு வந்து தண்ணியாக இருக்குது இல்லையா கரைச்சது, அது வந்து கட்டியாயிடும் நல்லா. ரொம்ப கட்டியெல்லாம் ஆகாது. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட்டியாக வச்சுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சா போதும். அவ்வளோதாங்க, Bombay சட்னி ரெடி. இது வந்து இட்லி தோசைக்கு தான் நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நல்லா பச்சையாக அரைச்சிட்டு அப்படியே வந்து நல்லா தண்ணி விட்டு சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டியது தான். சாம்பாரை விட அது சூப்பராக இருக்கும். டெய்லி சாம்பார் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு பிடிச்சிச்சின்னா அதுக்கப்புறம் உங்களால் சாம்பார் பக்கமே போக மாட்டீங்க.